எபிசோட் 13, பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss. கதைக்களத்துக்குள் போகலாமா? பாரு தன் ஆபீஸ் காலை அட்டன் செய்து எஸ் சார் என்றாள். மேனேஜர் சரண் here, room வர முடியுமா என்றான். எஸ் சார் என்றவள் எஸ் சொன்னாலே தவிர முகத்தில் குப்பென்று சூடு காற்று பரவி அந்த ஏசி ரூமிலும் வேர்வை அள்ளிக்கொண்டு அரும்ப ஆரம்பித்தது. லோகேஸ்வரியை பார்த்தாள். பார்த்த நொடி ஓடி வந்தாள் லோகேஸ்வரி. பாரு, மேனேஜர் சரண் கோலா என்றாள். கூப்பிடுறாரா? உனக்கு பதில் நான் வேணா போட்டா? பாரு சிரிப்பு முட்டி கொண்டு வந்தது. சைகையில் மூடிக்கொண்டு இடத்துக்கு போ என்பது போல காட்டினாள். போறேன், என்ன பண்ண, கொடுத்து வச்சபடி நீ. என் ஆத்தாலும் அப்பனும் இருக்காங்களே, கொஞ்சம் என்ன அழகா பெத்து போட்டு இருக்க கூடாது? அங்கேயே இல்லையா, அகப்பையில இருந்தா தானே அப்போ நல்லா வரும். போ ஆத்தா போ என்று பெருமூச்சு விட்டவளாய் தன்னுடைய இடத்திற்கு மெதுவாக போக அவள் செய்வதையெல்லாம் பார்த்த பாருவுக்கு சிரிப்பு வர பாரு மேனேஜர் ரூம் போக லோகேஸ்வரி கன்னத்தில் கை வைத்தபடியே மேனேஜர் ரூம் பாரு போவதையே பார்த்து வைத்த கண் வாங்காமல் பார்க்க உள்ளே போக பாரு உள்ளே போக மேனேஜர் சீட்டில் உட்கார சொல்ல அவள் சரணை பார்க்க சரண் அவளையே பார்க்க பாரு அமைதியாய் அவன் பார்ப்பதை தொடர்ந்து பார்க்க முடியாமல் தரையை பார்க்க, இந்த ஏன் மண்டே வரல நீங்க? இல்லை சார், அம்மா அப்பா ஊர்ல இருந்து வந்தாங்க, ஏற்கனவே லீவு சொல்லியிருந்தேன். எஸ், லோகேஸ்வரி சொல்லியிருந்தாங்க என்று சொல்லிக்கொண்டே ஒரு ஃபைலை அவளிடம் கொடுக்க அதை அவள் வாங்க, இந்த டேட்டா பேஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி எனக்கு டியூஸ்டேக்குள்ள மெயில் அனுப்பிடுங்க சரியா? எஸ் சார், நீங்க போலாம் என்று அவன் சொல்ல ம் என்று கூறியவள் சார் என்று இழுத்தாள். சொல்லுங்க சார், இன்னைக்கு எனக்கு 1 hour permission வேணும். மண்டே தானங்க லீவு எடுத்தீங்க? சார், ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதான் இன்னைக்கு லீவு போடலான்னு தான் இருந்தேன். சரி போங்க என்றான். எழுந்து போக போனவள் ஒரு நிமிஷம் நில்லுங்க என்றான். எழுந்தான். அவள் அருகே வந்தான். மிகவும் நெருக்கமாக வந்தான். அவளுக்கு அவனுடைய மூச்சு காற்று அவள் மேல் முகத்தில் பட்டது. தன் கைகளை அவள் இடை அருகே கொண்டு சென்றான். அவள் இடையை மெல்லென அணைத்தான், பிடித்தான். பாரு கண்களை மெல்லென மூடினாள். இருக்க பற்றியவன் முகத்தை அவள் மார்பகத்தை நெருங்க அவள் மறு கையால் தள்ளிவிட்டாள். திடுக்கிட்டாள் லோகேஸ்வரி. பாரு, எல்லாம் முடிஞ்சிடுச்சா? என் உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுதுடி. கட்டி அணைச்ச பின்ன எப்படி இருக்கு? இடுப்ப பிடிச்சான்ல மேனேஜர். ஆ ச்ச, என்ன ஏய் லூசு, என்ன கனவு கண்டியா? சதா உனக்கு இதே நினப்பு. கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே நீ. அப்போ உள்ள ஒண்ணுமே நடக்கலையா? உன்னை கட்டி பிடிச்சது, முத்தம் கொடுத்து வந்தது, பகல் கனவு கண்டுகிட்டு உட்கார்ந்துகிட்டு இரு. டியூஸ்டேக்குள்ள இந்த டேட்டா பேஸ் எல்லாத்தையும் நான் மெயில் பண்ணணும். இன்னைக்கு நான் 1 hour permission. Manager வெளியே. ஏன் மேனேஜர் வெளியில கூப்பிட்டாரா என்றாள் லோகேஸ்வரி. உன்னை அடிச்சு கொன்னுடுவேன் லோகேஸ்வரி. ஏண்டி நீ எல்லாம் இப்படி இருக்கே? இந்த ஃபீலிங் எல்லாம் உனக்கு என்ன தெரியும் பாரு? இந்த ஃபீலிங் எல்லாம் உனக்கு சொன்னா தெரியாதுடி. 30 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருந்து பாரு, அப்பதான் தெரியும். நைட் ஆனா இந்த கொசு தொல்லை மாதிரி இந்த உடம்பு படுத்துற பாடு தெரியும். நாட்டுல நான் மட்டுமா இருக்கேன்? லட்சக்கணக்குல இந்த ஃபீலிங்ல தனியா கடந்து சாகுறாங்க. உனக்கு எல்லாம் சொன்னா புரியாதுடி, நீ போ என்றாள். சொல்லும் போதே அவளுடைய கண்களில் மெல்லிய நரம்புகள் எல்லாம் சிவக்க, கண்ணீர் லேசாக எட்டி பார்க்க, அதற்கு மேல் லோகேஸ்வரியிடம் பேசுவது அவளை மேலும் வேதனைப்படுத்தும் என்பது போல அங்கிருந்து தன்னுடைய கேபினுக்கு வந்தாள் பாரு. தன் மொபைலில் மெசேஜ் வர எடுத்து பார்த்தாள். அப்பா ரிமைண்ட் மெசேஜ் போட்டு இருந்தார். Taj hotel 7 PM dinner table 2 members Pranav you என்று போட்டிருந்தார். லேசாக புன்னகைத்தவளாய் அதை படித்துவிட்டு உட்கார்ந்தாள். மீண்டும் மெசேஜ் டோன் வர எடுத்து பார்த்தாள். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.